Hi hello வணக்கம். உங்கள் ராம்யோகா மகிழன். எல்லாரும் வந்து ப்ராங்கை வந்து அண்ணனை பண்ண சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் எனக்கு இன்ஸ்டாலையும் வந்து என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, தனியாக அக்கா இந்த மாதிரி அண்ணா இந்த மாதிரி வந்து அக்காவுக்கு இப்படி ப்ராங்க் பண்ணுங்கள், அவங்கள வந்து கோவப்படுத்துங்க, எதையாவது கேளுங்க, ஏதாவது வாங்க சொல்லுங்கள், இப்போ இருக்க சூழ்நிலையில் நீங்கள் கேளுங்க, என்னம்மா அவங்க எப்படி பேசுகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, என்னம்மா கோவப்படுறாங்களா, இல்லை வந்து சரி நான் வாங்கி தரேன் உனக்கா இது கூட செய்ய மாட்டேனா அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட வந்து அந்த கமெண்டில் போட்டிருக்கீங்க. கமெண்ட்டுங்கிறோட எனக்கு தனிப்பட்ட முறையில் வேறு மெசேஜ் பண்ணி இந்த ப்ராங்க் பண்ணுங்கன்னு ஒரு 4-5 ப்ராங்க் சொல்லியிருக்கீங்க. பட் ஃபஸ்ட்டு இப்போ ஏன்னா வந்து அவங்க வீடியோ எடுத்துக்கிருக்காங்க வெளியில், இன்ஸ்டாகிராம் சிண்டு வந்திருக்கான், சரி எடுத்துருவோம் அப்படின்ட்டு எடுத்துக்கிருக்காங்க. நான் அந்த கேப்பை யூஸ் பண்ணி அவங்கள்ட்ட வந்து நான் வந்து நம்ம வண்டியெல்லாம் விற்றுட்டு எனக்கு ஒரு வண்டி வேணும் அப்படின்னு நான் ஆல்ரெடி வந்து நான் இப்போ கம்பெனிக்கு தான் போயிட்டு வரேன். ஒரு வண்டியில் ஃபோட்டோ எடுத்து அவங்கள்ட்ட காமிச்சிட்டேன், இந்த வண்டி வாங்கிக்கொள்ள அப்படின்னு. அந்த வண்டியை தான் கேட்க போகிறேன். ஆனால் ரேட்டு கூடாது, என் வண்டியை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அந்த மாதிரி எதையாவது விற்று அந்த வண்டியை வாங்குமா அப்படின்னு சொல்லி தான் இந்த ப்ராங்க் நான் பண்ண போகிறேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் இதுக்கப்புறம் நடக்க போகிற சம்பவம்லாம் வீடியோவில் தெரியாது. எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சண்டை நடக்குது வீட்டுக்கு தான் தெரியும். எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே போயிடும், இந்த செவத்துக்குள்ளேயே போயிடும், சரிங்களா? இவ்வளவும் நடக்கும். ஏன்னா வந்து ஒரு ப்ராங்க் வந்து எடுக்கிறோம்னா ரொம்ப கஷ்டம். அது இப்போ எடுக்க போகிறேன், பார்ப்போம் என்ன நடந்தாலும் பரவாயில்ல. நம்ம சேனலில் யாராக இருந்தால் புதுசாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
ஓகே, நான் வச்சுட்டேன். அழுக்கு கூடையில் மேலே வச்சு துணியை போட்டு மறைச்சிருக்கேன். பட் எனக்கு நானும் பேக் கேமரா தான் யூஸ் பண்ணுறேன். அது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஏ வெயிட் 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 வெயிட், என்ன என்ன ஒன்றும் பண்ணல, சும்மா தான் படுத்திருக்கேன்.
என்ன பண்ற? என்னை வீடியோ எடுக்க சொல்லிட்டு ஒரு ஒரு வீடியோ எடுத்து கொடுத்தாங்க எனக்கு.
ஏய், நானே உடம்பு சரியில்லாமல் இன்னைக்கு தான் ஃப்ரீயாக இருக்கேன். அதை நினச்சி நான்
ஏன்னா ஒரு வீடியோ எடுத்து கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன வந்துச்சு? வலிக்குது.
சரி வீடியோ நீ எடுத்துட்டு இல்லை,
போன் எடுத்து வாங்கிட்டு எடுத்துட்டு வரக்குள்ளேயே உன் மகன் வந்து பிடிக்கிட்டு போயிடுறேன்.
நீ எடுத்துட்டியா இல்லையா?
நான் எடுத்துட்டேன்.
சரி ஓகே, சரி நான் ஒரு ஒன்று கேட்கணும் உன்கிட்ட.
ஜஸ்ட் சேஞ்ச் பண்ணிடுவா. என்ன கேட்க போற?
ஒன்னே ஒன்று தான் கேட்க போகிறேன், நான் ரொம்பலாம் கேட்கல.
என்ன
எனக்கு வந்து நம்ம பைக் ஏதாவது சேல் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறேன்டி, பைக்கை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
மயிரில் பண்ணோனே வேலை அசிங்கமா வந்துடும். என்ன பண்றது?
அந்த பைக் எடுத்துக்கிறேன். காலைல ஃபோட்டோ காமிச்சேன் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. இந்தா
உனக்கு என்ன கொண்டாட்டமா இருக்கா? ஏதாவது கேட்கணும் போல உனக்கு தோணுதா?
எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறேன்டி.
நீ வெளியே போன ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும்.
சரி பண்ணலாம், இது சொல்லு என்னன்னு சொல்லு.
வெளியே போற ஆமா கச கசன்னு இருக்குடா எனக்கு.
ஏய் இந்த பைக் தான்
இதுதான் போனியாக்கும் அப்படியே கல்ல பழந்துக்கிட்டு.
வண்டி சர்வீஸ் முடிஞ்சுச்சு, அதான் எடுத்துட்டு வந்தேன்.
உனக்கு என்ன காசு நிறைய கொட்டி கிடக்கா?
காசு நிறைய கொட்டி.
காசு கொட்டி கிடக்கு, புதையல எடுத்துருவியா?
நான் உன்கிட்ட கேட்டு இரு ஒரு நிமிஷம் நிப்பாட்டு. நான் உன்கிட்ட கேட்டது வந்து எக்ஸ்சேஞ்சு தான். என் வண்டியை கொடுத்துட்டு அந்த வண்டியை வாங்கிட்டு வருமான்னு கேட்டேன். ரொம்ப வருஷமா வச்சிருக்கேன் அந்த வண்டி, ஒரு வண்டியை.
முடியாது
ஏன் முடியாது?
முடியாது. எப்படி அரைஞ்சாச்சு போய் பல்லு எல்லாம் தெரிச்சு போயிரும் ஞாபகம் வச்சுக்கோ உனக்கு.
ஏன் இப்படி பேசுற?
சும்மா சும்மா அம்மா காசு காசு. நான் எனக்கு காசு இல்ல இல்லாம இங்க காசு இல்லாம இங்க இருக்கோம்.
நான் உன்கிட்ட காசு கேட்கல.
புது பைக் எடுக்கணுமா, புது வண்டி எடுக்கணுமா, புது
உன்கிட்ட பேச முடியுமாடி? உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா உங்களை? ஏண்டி
சும்மா நான் நேத்தே இந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை வந்துச்சு, புரியுதா?
போட்டேன்னு வச்சுக்க. ஏன் நான் ஒரு எக்ஸ்சேஞ்ச் தானே கேட்குறேன், நான் உன்கிட்ட காசு கேட்கவே இல்லை.
நேத்து இதே மாதிரி பிரச்சனை பண்ணேன். காரை கொடுக்கணும், காரை வேணாம், ஆடி வாங்கணும், அம்பாசிடர் வாங்கணும், ட்ரெஸ் இருக்கிறதுக்கு ஆசைப்படலாமா? பறக்கிறதுக்கு நீ அப்புறம் ஆசைப்படலாம்.
நான் பறக்க ஆசைப்படல, ஃப்ளைட்டா கேட்டேன், கிங்ஃபிஷர் ஃப்ளைட்டா கேட்டேன். நான் கேட்டது எக்ஸ்சேஞ்சு. உன்கிட்ட வந்து ஒருத்தர ரூபா நான் கேட்க போறது இல்லை. நான்
நீ 1 ரூபா கேட்கறியோ 2 ரூபா கேட்கறியோ, இப்ப எதுக்கு உனக்கு இருக்கு? பைக் இருக்கு, ரெண்டு ஒண்ணுக்கு ரெண்டு கார் இருக்கு.
உனக்கிட்ட ஏன் உனக்கிட்ட நான் ஏன் கேட்கணும் சொல்லு?
நான் அடிச்சு
போட்டேன்னு வச்சுக்க.
நான் அடிச்சா நீ தாங்க மாட்ட.
உன்கிட்ட நான் ஏன் கேட்கணும்னு கேட்குறேன்.
சரி கேட்காத போ. உனக்கு பிடிச்சதை வாங்கிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போயிரு, இங்க வரக்கூடாது நீ.
நான் இப்போ உன்கிட்ட கேட்டதுக்கு ஏன் நான் இங்கே வர என்ன எனக்கு 1000 இடத்துல 1000 வீடு இருக்கு.
போ போ போ, கிளம்பு கிளம்பு கிளம்பு, வெளியே போ.
எங்க அம்மா வீட்டுக்கு போவா?
சும்மா சண்டை போட வைக்காத, இங்க இருக்க கூடாது நீ. சும்மா சும்மா காசு செலவு பண்ணிட்டு நீங்க இருக்க தேவை கிடையாது.
ஏன் நான் உன்கிட்ட செலவு காசு கேட்கலப்பா. நான் கேட்டது வந்து என்னுடைய பைக்கை அப்படியே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
சும்மா சும்மா அதுக்கு செலவு இது உடச்சிருவேன், ஞாபகம் வச்சுக்கோ, உடச்சிருவேன், ரெண்டா போயிரும் போனு.
அந்த பைக்கு தான், அந்த பைக், இந்த பைக்கு.
போ
எஸ் பைக்கை பாருடி.
போடா,
நானும் மகியும் உட்காந்து பாரு, சூப்பராக இருந்துச்சு.
கேவலமா இருக்கு.
உண்மையிலே பாருடி. அந்த பைக்கை எடுத்து கொடு, ஆசையாக கேட்குறேன்.
நீ வெளியே போன ட்ரெஸ்ஸை மாத்திட்டு எனக்கு வேலை இருக்கு. வீடியோ எடுப்போம்னா அதுக்கு வராத, இதுக்கு மட்டும் நக்கிக்கிட்டு போயிரு.
ஏன் அசிங்கமாக பேசாத, எனக்கு பிடிக்காது.
எல்லாம் வந்துரு வாயில. ஒரு வீடியோ எடுக்க வர மாட்டேன். வீடியோ எடுப்ப வீடியோ நான் கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போட சொல்லுதுங்க, ஹோம் டூர் போட சொல்லுதுங்க, அது போட எவ்வளவு வீடியோ இருக்கு. ஒரு வீடியோக்காக நீ வரியாடா?
நான் எனக்கு முடியலை.
ஒரு வீடியோக்காக நீ வரி? உண்மையா சொல்றேன், எனக்கு டென்ஷன் இப்ப வருது. ஒரு வீடியோக்காக நீ வரியா?
கத்தாத, ஏய் கத்தாத, கத்தாத, தம்பி வந்துடுவான்.
நேத்துல இருந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, வீடியோ வரமாட்டேன்னு சொல்லி. நேத்து முடியலன்னு படுத்துட்ட பொழந்துக்கிட்டு.
அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும் போது தான் தெரியும், சரியா?
இதே நானும் சொல்றேன். ஏன் நான் உடம்பு சரியில்லாம இருக்கும்போது யோசிச்சு யோசிச்சு படுத்து எடுப்பியல்ல, அந்த மாதிரிதான்.
நீ படுத்தி எடுப்போன்னா உன் மயனை நீ தூங்க வச்சுட்ட. என்னால அவனை தூங்க வைக்க முடியல, அதனால உனக்கு ஈஸியா இருக்கு. நேற்று அவனை ஏன் தூங்க வச்ச? நைட்டு விட்டுட்டு அம்போடு போயிட்டே. நைட்டு பூரா பிறண்டு கிடக்குறான் என் மேல. வாயில எத்துறாண்டி, இங்க எத்துறான், முடியல என்னால.
சாவுடா.
நான் உங்ககிட்ட கேட்டது ஒரே விஷயம், அந்த வண்டியை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
முடியாதுடா,
ஏன் முடியாது?
முடியாது, என்னாலாம் முடியாது. எனக்கு நீ வெளியே போனா ட்ரெஸ்ஸை மாத்தணும். எனக்கு ஒரு மாதிரி கச கசன்னு இருக்கு.
அது உன் பேர்ல இருக்கு. அதனாலதான் நான் வந்து சைன் போட கண்டிப்பா நீ வேணும் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு. அதனாலதான் உன்கிட்ட கேட்க. இல்லைன்னா மயிர் போடி மயிருன்ட்டு போயிருவேன் பார்த்துக்க. வண்டி எடுக்கல நான் உன்கிட்ட எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு செய்ய முடியுமே, எனக்கு அவசியம் இல்லை.
நான் வெளியே சிவிட்டு இருக்கேன்ட்டு அசிங்கமா பேசாம இருக்கேன். என்னை அசிங்கமா பேச வைக்காத.
நீ பேசுடி அசிங்கமா, நீ பேசுடி, நான் பாக்குறேன். நீ பேசு பாக்குறேன்.
இங்க பாரு, கிழிச்சு போடுவேன் ரவ ரவையா வாய்
நீ பேசு, நான் வாய் கிழிச்சு போடுவேன். நான் ரவ ரவையா கிழிச்சு போடுவேன். என்கிட்ட இப்படிலாம் பேசிக்கிட்டேனா
என்ன புதுசா என்னென்னமோ பேசுற என்ன?
நீ பேசுற. நான்
நேத்து கேட்டேன், பைக்கு கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லல.
ஆமா பைக் கேட்டேன்ல,
இப்பயே இன்னைக்கே போய் வாங்கணும், நாளைக்கே போய் வாங்கணும், விற்க போற.
இப்பதாண்டி அங்கிருந்து எடுத்துட்டு வந்தேன்.
இப்பதானே அந்த பைக் இருக்கு. இப்பதான் 6000 கொடுத்து செலவு பண்ணேன்.
சர்வீஸ் பண்ணேன், சேல் பண்றதுக்கு தான் சர்வீஸ் பண்ணேன்.
ம். அந்த காருக்கு எவ்வளவு? 16,000 ரூபா செலவா?
18,000.
18,000 ரூபா செலவு.
தம்பி 70,000 கிலோமீட்டர் ஓட்டிருக்கீங்க வண்டியிலேயே போறீங்களே கார்லயே, அப்ப செலவாகத்தான் செய்யும்.
இப்படி
சொல்லு, அதுக்கு பதில் சொல்லு.
போன மாசம் செலவு, இந்த மாசம் செலவு,
போன மாசம் செலவு என்ன இருந்தாலும் விளாண்டுக்கு இருக்கேன், பிள்ளைய சந்தோஷமா இருக்காங்க. எனக்கு அதுதாண்டி முக்கியம்.
தேவையில்லாம வாங்கி கொடுத்துட்டேன் மாதிரி. என் புத்திய செருப்பை கழட்டி அடிக்கணும்.
எனக்கு இப்ப தலைவலி வரும்போதெல்லாம் அதை போய் உட்காந்து நான் விளாண்டா ஃப்ரீ ஆயிடுறேன், குழந்தைய மாறிடுறேன்.
உண்மையாவே தேவையில்லாம அதில் போய் காசை போட்டு தேவையில்லாம நானே உன் சந்தோஷத்துக்காக என் சந்தோஷத்தை இழந்துட்டேன்.
15,000 தானே இழந்த. எனக்கு நான் சர்வீஸுக்கு போன காரணமே அந்த பைக் எக்ஸ்சேஞ்ச் பண்ணதான். கொடுக்குறவங்க நல்ல,
மாசம் மாசம் 10,000 20,000 30,000. இந்த மாசம் வந்துச்சு, இந்த ப்ரொமோஷனுக்கு இந்த வந்துச்சு, நக்கிக்கிட்டு போயிடுச்சு.
அதுக்கு என்ன பண்ற?
நக்கி நக்கிக்கிட்டு போன இனிமே நக்கி போக முடியாதே. அப்படியே அடுத்து இது வாங்கணும், அது வாங்கணும், அதே வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும். ஆடாத, ரொம்ப ஆடுற நீ, ஆடுகாலி பயலே.
நான் ஆடலையே, நான் ஆடலையே.
காசை வந்து இது பண்ணு. அடுத்து பொம்பளை பிள்ளையே பிறக்குது அப்படின்னாலும் அதுக்கு சேர்த்து வைப்பா.
என்ன
என்ன பண்ணுவ நீ?
அது பிறக்கும் போது பார்த்துக்கோ, பிறக்கிறதுக்கு முன்னாடி
என்ன சேர்த்து வச்சிருக்க நீ? இப்போ உன் பிள்ளைக்கு நீ என்ன வச்சிருக்க? வீடை தவிர்த்து என்ன வச்சிருக்க?
என்னடி என்ன வச்சிருக்கேன்னா, அத்தை பெரிய அவ்வளோ பெரிய மக்களை சம்பாதிச்சு வச்சிருக்கேன்.
இல்ல இல்ல,
சரியா? ஒரு இடத்துக்கு நான் போனா என்னை சோறு போட மாட்டாங்கன்னு என்னப்பா வீட்டை சுத்தி பார்த்தா தெரியும்.
வீடியோ எதுவும் எடுக்கிறேன் நினைச்சேன். மக்கள்ன்றீங்க எப்படி? மக்கள்னு சொல்லும் போது வீடியோ எடுக்கிறேன்.
ஏன்டா மக்கள் அவ்வளோ ஃபேன்ஸ், நம்ம அவ்வளோ பேர் நம்மளை ரசிக்கிறா, எந்த வீட்லயா போய் சோறு தர மாட்டான்னு சொல்லு.
செக் பண்ணிட்டு வரேன். எனக்கு மக்கள்னு சொல்லும் போது டவுட்.
ஏன் இல்லை, நீ நீங்க வா, எனக்கு வண்டியை போட்டேன்னு வச்சுக்க, அடிச்சு போடுவேன் பார்த்துக்க. வண்டியை சேஞ்ச் பண்ணி கொடுறியே,
முடியாது.
என்ன முடியாது? ஒரு வண்டி தான் சேஞ்ச் பண்ணி கொடுறியே.
என்னை கொல்றா, கொல்றா, என்னை நான் அப்படியே நான் ஆக்டிங் பண்ணி அம்மாட்ட போயிருவேன்.
இப்போ எதுக்கு ஆகிட்டு எங்க
எங்க அம்மாட்ட போயிருவேன் இப்படி ஆக்டிங் பண்ணி.
இங்கெல்லாம் செல்லாது போன்றுவேன் நானா. சரியா?
ஆக்ஷன்ல பயங்கரமா ஆக்ஷன். அழுதுகிட்டே போனா அப்படி வெட்டிடுவாங்கடி எங்க ஊருக்காரங்க.
இதெல்லாம் ஓவர் இல்லையா? அப்ப நாங்க என்ன சொம்பையா? ஏண்டி தூத்துக்குடிக்காரன் என்ன சொம்பையான்னு கேட்டேன்.
போடான்ட்டு சும்மா தூத்துக்குடிக்காரன், அந்த ஊருக்காரன், இந்த ஊருக்காரன் டென்ஷன்.
ரயிலுக்கு 50 பேர் இறங்கினாலுமே ஊர் இல்லாம ஆக்கி போட்டு போயிருவேன் பார்த்துக்க.
ஐயோ முடியல, முடியாது.
உன்கிட்ட கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
என் பேர்ல தான் எல்லாமே இருக்கு. ஒரு சைன் போட முடியாது என்னால. முடிஞ்சதை பண்ணு, முடிஞ்சதை பண்ணு, முடிஞ்சதை பண்ணு. உன் பேர்ல அந்த வீட்டை மாத்தணும் ட்ரை பண்ணிட்டு நீ அதுவும் கிடையாது, ஓடியே போயிரு.
தம்பி அதை மாற்ற முடியும்.
கடவுளா பார்த்தே மாத்த முடியாம இருக்கோல. அப்பா அடி உன்கிட்ட கொடுத்தா கிழிச்சு போட்டு நீ எடுக்க வேற எதாவது கண்டி வாங்கிட்டு போயிருவா உலத்தா.
மயிறு வண்டி வாங்குறதுக்கு வீட்டு வைப்பாயனடி. நான் ஏன் வண்டி
சரி நான் உனக்கு கேட்கறேன் சொல்றேன்ல, உன் பையனுக்குன்னு நீ என்ன பண்ணியிருக்க? எனக்கு இந்த மக்கள் எல்லாம் நீ என்கிட்ட சொல்லக்கூடாது. எனக்கு வந்து நீ உன் மகிழன்றவனுக்காக ஏதாவது சேர்த்து வச்சிருக்க. வீட்டை தர வீடு வந்து என்ன
சேர்த்து வச்சிருக்கேன், சேர்த்து வச்சிருக்கேன். 2 கார் வாங்கி வச்சிருக்கேன்னா ஓட்டுறேன்னா சேல் பண்ணும்போது அதில் 10 லட்ச ரூபா நிற்கும் 2 காரில். அதான் பிள்ளைக்குதேன். சரியா?
சரி அடுத்து ஒரு மகிழனோ மகிழினியோ மகிழினி ஏ இருடா மகிழினி ஏ
இரு இரு, இன்னொரு வீடு கட்டிங்கி இருக்கிறேன். ஏ இன்னொரு வீடு இன்னும் 2 வருஷம் கட்டி முடிச்சிருவேன். அந்த வீட்டு வாடகையெல்லாம் யார் வாங்க போறா? என் புள்ள தான் வாங்க போறான்.
மகிழினியோ வெளியே ஏதாவது தப்பா நினைக்க போறாங்க சொல்லிட்டு மகிழனியோ இல்ல அகிலனோ பிறந்துட்டாங்க. அந்த அடுத்த வருஷம் 2026ல பிறந்துட்டாங்க. என்ன சேர்த்து வைப்பா அவங்களுக்கு?
நான் உங்ககிட்ட கேட்டது பைக்குடி,
எதுக்கு காசு செலவு பண்ணணும்னு இப்படி அலையிற?
காசு நான் உங்ககிட்ட கேட்கலடி. நான் கேட்டது வந்து ஒரே ஒரு பைக் எக்ஸ்சேஞ்ச். இந்த பைக்கை
இந்த வண்டி வாங்கி ஒரு வருஷம் எத்தனை வருஷம் ஆகுது?
என்னப்பாச்சு 2.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுப்பா.
சரி உங்க அப்பா வாங்கி கொடுத்த பைக் வச்சுதான் இந்த பைக் வாங்கினேன்.
அது ஆக்சிடென்ட் ஆயிருனாலதான் கொடுத்தேன்.
ஆக்சுவலி இந்த பைக்கை
இப்போ ஒண்ணுமே கெட்டு போல. அதே வண்டியை தான் திருப்பி எடுக்க போறேன். எனக்கு அந்த வண்டி பிடிச்சிருக்கு.
இந்த பைக்குக்கு நம்ம எக்ஸ்ட்ரா எவ்வளோ கட்டியிருப்போம்?
இந்த பைக்குக்கு எக்ஸ்ட்ரா எதுவுமே கட்டலை.
கட்டவே இல்லையா?
எந்த பைக்குக்கு டியூ போட்டேன் 20 ரூபா எக்ஸ்ட்ரா கட்டியிருக்கு.
இந்த பைக்குக்கு டியூ போடலையா? நம்ம எவ்வளோ பைக்கு?
2 லட்சம் ரூபா. 2.5 லட்சம் நான் இங்கே 2.25 லட்சம், 1,15,000.
பழைய பைக் எவ்வளோ போச்சு? பழைய பைக் எவ்வளோ போச்சு? மித்த காசு எனக்கு கொடுத்துட்டு நீ பைக் விற்றுக்க.
இந்த காசு எப்படி கொடு?
2.5 லட்ச ரூபாயில 1.15 போக 2.5 லட்ச ரூபா அந்த மித்த காசு
சரி, இந்த வண்டியை நான் சேல் பண்ணுறேன். இப்போ உன் ஐடியாக்கு நான் வரேன். இந்த வண்டி சரி ஓகே ஓகே சரி ஓகே.
ஏன்னா 1.5 லட்சம் வந்து உங்க அப்பாவோட காசு, அது உன் காசு, அது எனக்கு வேணாம்.
சரி 80 80 80ல் 1 லட்ச ரூபா வந்து உன் காசு.
1.5 லட்ச ரூபாய் என்னோடது, 2.5 லட்ச ரூபா வண்டி.
1 லட்சம் தான். எந்த வண்டி 2.5 லட்சம்? அது 2.5 லட்சம், 2.25 லட்ச ரூபா தான்.
இது ரெண்டு. அம்மா அப்பா 15
ஆமாம், இங்கே 15 இருக்குது, இங்கே 85 தானே இருக்குது. உன்கிட்ட காசு 85.
ரெண்டு ரெண்டே கால்னா சரி 1 லட்சம்.
ஆமாம், 1 லட்சம் சரிதான்.
1 லட்சத்தை கொடுத்துட்டு
1 லட்ச ரூபா. சரி ஓகே, எனக்கு 1 லட்ச ரூபா நான் கொடுக்கணும் அவசியமே இல்லை.
ஏன் எனக்கு 1 லட்ச ரூபா கொடுத்துட்டு நீ வண்டி எடுத்துக்கன்றேன்.
நான் வந்து வண்டியை சேல் பண்ண போகிறேன்.
உங்க அப்பா காசு நான் கேட்கல சாமி. உங்க அப்பா காசு
சரி, அப்போ நான் எந்த வண்டி எடுத்தாலும் நீ கேட்கக்கூடாது.
அதனால 1 லட்சம் எனக்கு வேணும். நான் கட்டுற அந்த 1 லட்சம் எனக்கு வேணும்.
நான் ஒரு சரி நான் தந்துடுறேன்.
நான் டியூ கட்டின 1 லட்சம் எனக்கு வேணும்.
ஏ வாய முறி.
எனக்கு வேணும். 1 லட்சத்தை கொடுத்துட்டு நீ எடுத்துக்க.
வண்டி எடுக்கிறதுக்கு எவ்வளோ
நான் ஒரு நாள் டென்ஷன் ஆக நான் இல்லை, நீ வெளியே போற ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு உன்னை பேசிக்கிறேன்.
எனக்கு வந்து இன்னைக்கு ஒரு ஏன் நீ என்ன ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலாம்? எனக்கு முடிவு சொல்லிட்டு நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்க.
முடியாதுன்ட்டே ராமா, இதுக்கு மேல நீ என்ன கேட்கணும்னு நினைக்கிற?
என்ன முடியாது நான் கேட்குறேன்.
முடியாது முடியாது.
ஏன் முடியாது? ஏ கோவம் வருதுடி எனக்கு.
வெளியே போனா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி எனக்கு கச கசன்னு எனக்கு அரிக்குதுடா,
அரிக்குதா எனக்கு? நீ வாங்கி கொடு. எனக்கு ரொம்ப பிடிச்ச பைக்கு இருக்குடி சேலுக்கு. அவர் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு.
காலுகையெல்லாம் வலிக்குது.
உங்ககிட்ட தான் பேசிக்கிருக்கேன்.
நான் முடியாதுன்ட்டேன், நீ போ, தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிருக்க நீ. இப்ப இந்த இங்க ஒண்ணு மாட்டி இந்த கிடக்குது. வீட்டை ஃபுல்லா கேவலப்படுத்துறது நீ தான். இந்த உன் மகன் இந்த கிறுக்கி வச்சிருக்கியா? நான் கஷ்டப்பட்டு அவன் பாடு கட்டின வீடு.
நீ மூடு, நீ மூடு. நீ மட்டும் கஷ்டம் கிழிச்ச நீ. நான் கேட்டது பைக்கு. ஆனா நீ இருக்கிற எல்லாத்தையும் புள்ள பிறக்காத புள்ளைய முதற்கொண்டு பிறக்கிறது பிறந்துச்ச மாதிரி பேசுவேன் நீ.
முடியாது. இது எல்லா லேடிஸோட நேச்சுரல்.
அதுக்கு என்ன லேடிஸோட லாச்சுனாரு என்ன நாச்சு நக்குனசி.
எல்லாத்தையுமே பேசுறது வந்து இந்த லேடிஸோட நேச்சுரல் தான்மா. உனக்காக எதுவுமே இங்க பண்ண முடியாது ராமா, ஒன்னு புரிஞ்சுக்கோ சரியா?
நான் எனக்காக நான் பண்ணலையே, ஒரு பைக்கு தான் நான் கேட்டேன்.
நம்ம உன்னைய பத்தி மட்டும்தான் யோசிக்கிறேன். எனக்காக நீ என்ன பண்ணிருக்க சொல்லு?
நான் உனக்கு ஸ்கூட்டி எடுத்துறேன், நீ என்ன ஓட்டி கிழிச்சிடுவியா அப்படியே?
எனக்கு வண்டியெல்லாம் தேவை. எனக்காக மகனை கூட விடுறா. இத்தனை வருஷமா உன் கூட
நான் தான் உனக்கு தாலி செயின், நான் தாலி செயின் எடுத்துறேன்.
இத்தனை வருஷமா அதையும் நீ என் நகையை வச்சுதான் எடுத்து தரேன்னு சொல்ற. எங்க அம்மா போட்ட நகைய.
இல்லையே இல்லையே.
சரி
சரி, எங்க அப்பா போட்ட நகை வச்சு நான் எடுத்துக்கிறேன்.
5 பவன் 5 பவன் நான் சொல்றது 15 பவன்ல கேட்டேன் உன்ட்ட.
நீ 15 கேட்கல, 10 தான் கேட்டோம்.
ஆ ஆ
13 எக்ஸ்ட்ரா கேட்டேன். இப்ப 15. நீ இப்படியே ரூட்டு அப்படியே அடிக்காத, என்னைய டென்ஷன் ஆக்குற.
சரி 10 பவனே 5 லட்சத்துக்கு நீ வந்து எனக்கு நகை எடுத்து தந்துருவியா?
எனக்கு இப்ப மண்டை காயுது.
என் நகையை வைக்காம?
உன் நகை வைக்காம நான் எடுத்துறேன். என் நகையை நான் என்னுடைய கைச்சை ஏன் 5 பவுனை கொடுத்து உனக்கு 5 பவுன் நான் எக்ஸ்ட்ரா எடுத்துறேன்.
அப்படி எனக்கு எடுத்து தரணும். 5 பவுன் எங்க அம்மா போட்டது.
இது 5 பவுன் இல்லையே, எங்க அப்பா போட்ட 2, என் கைச்சைன் 2.
ஆ அது இதெல்லாம் ஏன் உயிர் அழிஞ்சா இந்த நேம் போட்டுச்சு நான் கொடுக்கவே மாட்டேன் ராமா, கவலைப்படாத. உயிர் அழிஞ்சா கொடுக்க மாட்டேன். இது வந்து என் மாமனார் கஷ்டப்பட்டு இதை நீ சொல்லியிருக்க, ஆனாலும் நான் கொடுக்க மாட்டேன்.
நான் அடகு தான் வைக்கிறேன், திருப்பிக்குவோம்.
வேணாம் வேணாம், தேவையில்லை. இது இனிமே நகையெல்லாம் எடுத்துட்டோம்னா திருப்பி நகையை நான் வைக்கவே மாட்டேன், உயிர் போனாலும். இந்த வீட்டுக்காக வச்சோம், சத்தியமா வச்சோம் எல்லா நகையும் போகணும்.
ஏய் வள வளன்னு பேசாத, என்னைய மண்டையாக்குறடி நீ. நான் சரி ஒரு விஷயம், எனக்கு ஒரு வண்டி மட்டும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடு.
அதே நீ எதை பத்தி யோசிக்க மாட்டேன்றதே சொல்ல வரேன்.
நீ இதுக்கப்புறம் வண்டியே மாற்ற மாட்டேன். டிரைவர் எத்தனை வருஷமா வச்சிருக்கேன்.
முடியாது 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 முடியாது.
முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு இம்புட்டு முடி வச்சிருக்க.
திட்டு செம்ம போடா வெளியே, நாயே ட்ரெஸ் மாத்த வேணாம்னா விடு. ஒரு தடவை நான் சொன்ன அதை விட வேண்டியது. நான் என்ன நான் சொல்றது ஏதாவது கேட்டிருக்கியா?
எனக்கு வண்டி வேணும், அவ்வளோதான்.
லாஸ்ட் டைம் மதுரைக்கு போனோம், அப்பயாவது நான் சொன்னதை கேட்டியா?
எனக்கு வண்டி வேணும், வண்டி எனக்கு வேணும். எதுக்கு அந்த பாதை செருப்பு பிஞ்சிரும்.
மதுரை அந்த பாதையை நீ கேட்டிருந்தனா அவ்வளவு சுத்தி வந்திருக்க மாட்டோம்.
அது
அந்த மாதிரி நான் சொல்றதை கேளு. எப்பயுமே நான் சொல்றதை கேளு. பொண்டாட்டி சொன்னா வந்து கேளு.
ஏய் பைத்தியம், வீடியோ தான் எடுத்தேன். ஒரு சும்மா உன்னை டென்ஷன் படுத்துக்காக வீடியோ எடுத்தா இவ என்னையே டென்ஷன் படுத்துறா. குப்பை தொட்டி அதுல பாரு, டேபிள்ல ஒளிச்சு வச்சிருக்கேன். ஒரு வீடியோ உன்னை டென்ஷன் படுத்தல, இவ என்னையே டென்ஷன் படுத்துறா.
ஐயோ நான் ரொம்ப மோசமான பேசிட்டேன்.
பரதேசி. அது பீப் போடுவீங்களே போடுங்க. எனக்கு என்ன, நான் தான் சொல்றேன் பேசாத கெட்ட வார்த்தை இல்லைங்கிற கெட்ட வார்த்தையிலே பேசிக்கிருக்கேன். நான் பேசுறேன், நான் பேசுனேன்னா டிஷர்ட் ஒரு நீ பெருசாக்குறடி. சும்மா வந்து ஒரு வீடியோ அப்படியே போஸ்ட் பண்ணுங்க, அப்படியே போஸ்ட் பண்ண.
என்னை இப்படி வருவாங்க நீங்க கருமம். என்ன போக சொல்ல மாட்டேன்.
என்னை சொல்றீல்ல, அவ எப்படி பேசுறா மட்டும் இந்த வீடியோல பாருங்க. கண்டிப்பா அதை வந்து பீப் போடு தயவு செய்து, அசிங்கமா இருக்கு.
என்ன பண்றது? நீங்க இப்ப ரொம்ப பேசிட்டீங்களா?
நிறைய பேசுனேன், அவ்வளோ லிக்கு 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 லிக்குன்ட்டு தேவையில்லாத. இவளை டென்ஷன் படுத்தலாம்டா, இவ என்னைய டென்ஷன் படுத்த. பிறக்காத குழந்தைக்கெல்லாம் வீடு கட்டணும், சொத்து சேர்த்து வைக்கணும்னு இருக்க.
அது எப்பவுமே பேசுறதா நானு.
கரும மூட்டுது. ஒரு வீடியோ எடுக்க விட்றாளா, ஒரு பிராங்க் எடுக்க விட்றாளா? அவ எடுக்கும் போது மட்டும் நான் அப்படியே நான் குசா எடுக்கிறா. நம்ம எடுத்தா மட்டும் ஏதாவது ஒண்ணு குழப்பி விட்டு போயிடுறா. சிரிக்கிறாவா?
நான் போஸ்ட் பண்ண மாட்டேன், ரொம்ப ஓவரா பேசுறேன்.
ஏ பீ போடு, நான் எடுத்து போஸ்ட் பண்ணுவேன்.
நான் போஸ்ட் பண்ண மாட்டேன்ப்பா.
ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணி. ஆனால் இவன் எப்படி சோகமாக இருக்கவன் நடிக்கிறா. நான் தான் என்ன ஏன்டா இந்த வீடியோ எடுத்தோம்னு தோணுச்சு. அந்த அளவுக்கு கேள்வி கேட்குறா.
ஐயோ ஐயோ,
என்சுவா முடிச்சு விடு.
சத்தியமா வந்து நான் தப்பா பேசினேன்னா மன்னிச்சுக்கோங்க.
எவ்வளோ கேவலமாக வீடியோவில் பேசிப்பா. இவ எவ்வளோ பேசியிருக்கா மட்டும் பாருங்க. இதுதான் உண்மை. இப்படி தான் பேசுகிறா வீட்டில். எப்போ பார்த்தா நிக்கு நிக்கு நிக்குன்ட்டு சொல்லிக்கிட்டே இருப்பா. கடுப்பாக இருக்கும்.
என்னது?
நக்குக்கு தாண்டி நீ லிக்குங்கிற, லிக் பண்ணுறதுக்கு தான்.
அது வந்து நிறைய பேர் பேசுறது பழக்கமா இருக்கும்ல, அந்த மாதிரிதான் எனக்கு வந்தது. தப்பா நான் ஏதாவது பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க.
ஆமாம் ஆமாம், இவ்வளோ டென்ஷன் படுத்துறதுக்கு நம்மளை இது ஏன் இதுக்கு தான் நான் பண்ணுறதே கிடையாது.
எப்பயுமே. ஆனா இப்ப நான் உண்மையாவே ரியாலிட்டியாவே ரொம்ப ஹோம்லியா தான் பேசுவேன். நான் ரொம்ப
ஆமாம் மச்சு. சரி ஓகே மங்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். நெக்ஸ்ட் ப்ராங்க் வந்து கண்டிப்பாக என்னோட இன்ஸ்டா ஐடியில் வந்து தனியாக சொல்லுங்கள்.
கடைசியில எனக்கு ட்ரெஸ் மாத்த விடல.
அவங்க ஐடி இல்லை, என்னோட ஐடிக்கு வந்து சொல்லுங்கள். அப்போ தான்
நெக்ஸ்ட் வந்து
என்ன நான் கண்டுபிடிச்சிருவேன்.
பார்க்கலாம்.
இனிமேல் நெக்ஸ்ட் வந்து நீ என்ன பண்ணாலும் எனக்கு வந்து, ஏன்னா ப்ராங்க் பண்ண முடியல என்னால். ஏதாவது பண்ணாலும் இந்த மாதிரி நம்மளை டென்ஷன் ஏற்றுறாங்க அவனை பண்ணுறதுக்கு. சரி ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.